ஹாய் வணக்கம்ங்க. பீட்ரூட் மஞ்சிஸ்தா ஃபேஸ் பேக். இதில் நம்ம அதிகமாக பீட்ரூட்டு, மஞ்சிஸ்தா, லிக்கோரைஸ், அப்புறம் முக்கியமான ரெண்டு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் இது சேர்த்துருக்கோம். இதனுடைய மருத்துவ பலன்கள் பற்றி பார்க்கலாம். பீட்ரூட்டை நம்ம ரெகுலராக முகத்தில் அப்ளை பண்ணும்பொழுது அந்த டேனை வந்து ரிமூவ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நேச்சுரலாகவே உங்களுடைய ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோவாக காட்டும். லிக்கோரைஸ் முகத்தில் இருக்கக்கூடிய அந்த கரும்புள்ளி, தழும்பு இது எல்லாத்தையுமே வந்து படிப்படியாக மறைய செய்யறதுக்கு உதவியாக இருக்கும். அடுத்ததான் மஞ்சிஸ்தா. மஞ்சிஸ்தாவை பற்றி சொல்லவே வேணாம். நம்மளுடைய சருமத்தை நல்லா க்ளோவாக காட்டக்கூடிய அவ்வளோ ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது அதில். மஞ்சிஸ்தாவை ரெகுலராக நம்ம முகத்துக்கு போடும்பொழுது நேச்சுரலாகவே நம்மளுடைய ஸ்கின்னுடைய டோன் வந்து ஒரு ஸ்டெப் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் முகத்தில் வந்து அந்த பருக்கள், கரும்புள்ளி, தழும்புகள் இதெல்லாமே மறைய ஆரம்பிக்கும். பருக்கள் வருவதையும் தடுக்கும். அது முக்கியமாக அதுக்காக தான் நிறைய பேருக்கு காரணமே இல்லாமல் பருக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் இந்த பீட்ரூட் மஞ்சிஸ்தா ஃபேஸ் பேக்கை வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த பருக்கள் வர்றது ஃபஸ்ட்டு கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் ஆக ஆரம்பிக்கும். ஸ்கின்னும் நல்லா நேச்சுரலாகவே க்ளோ ஆக ஆரம்பிக்கும். இந்த ஃபேஸ் பேக் உங்களுக்கு வேணும்னா வீடியோவில் தெரியக்கூடிய ஷாப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். இல்லைனா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வெப்சைட் அட்ரஸ்லேயே நீங்கள் ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம்.